இருநூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் Chennai to Bangalore expressway. நான் ஸ்டாப்பாக நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரத்தில் பெங்களூரை நீங்கள் சேரலாம். பெங்களூரில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு சென்னை துறைமுகத்திலிருந்து ஏற்றுமதி. அதை தவிர சென்னை பெங்களூரை ஒரு இரட்டை நகரமாக இணைக்கும் ஒரு அற்புதமான expressway. இப்படி கலர் கலராக ரெண்டாயிரத்தி பதினொன்னிலேயே அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம். அதனுடைய நிலைமை என்ன, என்னதான் ஆச்சு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சவுத் இந்தியாவின் ரெண்டு முக்கிய நகரங்களான சென்னை மற்றும் பெங்களூருவை இணைக்கும் மிக மிக முக்கிய திட்டமான சென்னை பெங்களூரு எக்ஸ்பிரஸ் வேவுடைய ஸ்டேட்டஸை பற்றி பார்ப்போம். சென்னை டு பெங்களூரு விரைவு நெடுஞ்சாலை பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய அரசின் பாரத் மாலா பரியோஜனா என்ற ஒரு திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட கிரீன்ஃபீல்டு என்று சொல்லப்படும் ஒரு புத்தம் புதிதான நெடுஞ்சாலை திட்டம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மே இருபத்தாறில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டினார். இந்த எக்ஸ்பிரஸ் வேவுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக டூ சிக்ஸ்டி டூ கிலோமீட்டர்ஸ். இது வந்து மூன்று மாநிலங்களை இணைக்குது. கர்நாடகாவில் எழுபத்தோரு கிலோமீட்டர், ஆந்திர பிரதேசத்தில் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர், தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே அதிகமாக நூற்றி ஆறு கிலோமீட்டர் என மொத்தமாக இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த ப்ராஜெக்டில் இருக்குது. கர்நாடகாவில் ஹோஸ்கோட் என்ற இடத்துல இது வந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் முடியுது. இந்த ஹைவேக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் expressway செவன் அப்படின்ற பெயர் அழைக்கிறது. அதாவது என்இ செவன் என்று பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த எக்ஸ்பிரஸ்வேவுடைய அப்ஜெக்டிவ்ஸ் நோக்கம்தான் என்ன? நம்ம இப்போ சென்னையிலேருந்து பெங்களூருக்கு சாலை வழியே பயணிக்கிறோன்னா குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதுவே இந்த எக்ஸ்பிரஸ்வேல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரம் தான் ஆகும். ஸோ இந்த எக்ஸ்பிரஸ்வேவின் முதல் நோக்கம் வந்து பயண நேரத்தை குறைக்கிறது. இரண்டாவது நோக்கம் என்னென்னா சென்னை துறைமுகம் மற்றும் பெங்களூருவின் தொழில்நுட்ப மற்றும் தொழிற்சாலை மையங்களை இணைப்பது. சிம்பிளாக சொல்லணும்னா பெங்களூரில் உற்பத்தி ஆகிற பொருளை நம்ம சென்னை துறைமுகத்திலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது. பெங்களூர்லேருந்து பொருட்கள் ஏற்றி வரும் சரக்கு வாகனத்தின் பயண நேரம் வந்து வெகுவாக குறையுது. இந்த திட்டத்துக்கான மொத்த செலவு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி. இதில் expressway கட்டுறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறு கோடி. மீதி பார்த்தீங்கன்னா நிறைய நிலம் கையகப்படுத்துறதுக்காக செலவு பண்ண போகிறாங்க. அதை தவிர டோல்கேட் கட்டுறது, அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த எக்ஸ்பிரஸ் வேவுடைய டிசைன். இப்போதைக்கு ஃபோர் வே நாலு வழி சாலையாக இருக்குதுங்க. ஆனால் எதிர்காலத்தில் இதை அப்படியே எட்டு வழி சாலையாக மாற்றலாம். இந்த எக்ஸ்பிரஸ் வேல நீங்கள் பயணம் பண்ணும்போது மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் தான் அலௌடு. ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஹோஸ்கோட்டை போகிற வரைக்கும் வழிநடுக நூற்றி அறுபத்தி ரெண்டு பாலங்கள் வருது. நூற்றி நாற்பத்தி மூணு வராபதி என சொல்லப்படும் கல்வெட்டர்கள் வருது. சாலையின் கீழே வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக ஐம்பத்தி ரெண்டு இடத்துல பயணிகளுக்கான அண்டர் பாஸ், அதை தவிர நாற்பத்தோரு இடத்துல பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கான அண்டர் பாஸ் தராங்க. அதை தவிர பதினேழு ஃப்ளை ஓவர் கட்டுறாங்க.
இது தமிழ்நாடு டு கர்நாடகா என்னென்ன ஊர் இணைக்குதுன்ட்டு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குடியாத்தம், அரக்கோணம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம். ஆந்திர பிரதேசத்தில் வி கோட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பழமநீர், சித்தூர். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மாலூர், பங்கார்பேட், கோலார் தங்கவயல், அதாவது கேஜிஎஃப். இந்த பயணத்தில் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து கர்நாடகாவில் ஹோஸ்கெட்டி போகிறதுக்குள்ளே இத்தனை இடத்துல வந்து உங்களுக்கு எக்ஸிட் கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் தொடங்கினாலும் கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டில் சென்னை அருகே மதுரவாயிலிருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இந்த திட்டம் மாறப்போகுது. அதற்காக ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து மதுரவாயல் வரைக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஆறு வழி உயர்மட்ட சாலை, அதாவது எலிவேட்டட் expressway கட்ட திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ பிற்காலத்தில் நீங்கள் மதுரவாயிலேருந்து ஸ்ட்ரைட்டாகவே கர்நாடகாவில் ஹோஸ்கெட்டில் இறங்கிக்கலாம். இந்த திட்டத்தின் இன்னொரு சிறப்பு என்னென்னா சிக்னல் இல்லாத அணுகல் கட்டுப்படுத்த, அணுகல்னா ஆக்சஸ் கட்டுப்படுத்தப்பட்ட நெடுஞ்சாலை. இந்த expressway வந்து என்ஹெச் ஃபோர் என சொல்லப்படும் இருங்காட்டு கோட்டையிலும் வந்து இணைக்கப்படுது. இதனால் அங்கிருந்து கார்கள்லாம் சென்னை துறைமுகத்துக்கு ஈஸியாக வந்து ஏற்றுமதி ஆகும். இந்த எக்ஸ்பிரஸ்வேல இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குது. ஆந்திர பிரதேசத்தை கிராஸ் பண்ணும்போது ரயாலன்ற இடத்துல யானை அப்புறம் வந்து மற்ற விலங்குகள்லாம் கிராஸ் பண்ணுறதுக்காக அண்டர் பாஸ் கிரியேட் பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா பன்னெண்டு இடத்துல வந்து உருவாக்குறாங்க. சரிங்க, இதனுடைய ஸ்டேட்டஸ் தான் என்ன? வாங்க இந்த வீடியோவின் மிக முக்கிய பகுதிக்கு போவோம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நாலு பேக்கேஜாக பிரிக்கப்பட்டு கட்டப்பட்டு வருது. கர்நாடகா பார்த்தீங்கன்னா எழுபத்தொரு கிலோமீட்டர் இந்த ப்ராஜெக்டில் வருது. கர்நாடகா சைடில் முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறது அந்த சாலையில் தான். சாலை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நூற்றி இருபது வரைக்கும் வந்து ஸ்பீடு அளவுனால சல்லுன்னு ரொம்ப வேகமாக போகலாம். அட்டகாசமான பயணமாக இருக்குது அது. ஹோஸ்கோட்டிலேருந்து மாலூர், மாலூர்லேருந்து பங்கார்பேட், பங்கார்பேட்லேருந்து பெத்தமங்கலான்ட்டு மொத்தமாக எழுபத்தோரு கிலோமீட்டர் கர்நாடகா பகுதியில் வருது. அது அப்சல்யூட்லி ரெடியாக இருக்குது. இந்த சாலைக்கு வந்து இன்னும் டோல் வசூலிக்கப்படாதனால உள்ளூரில் மட்டும் இல்லைங்க, வெளியூர் மக்களும் இந்த ரோடுக்கு ஜாலியாக எழுபது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பெங்களூர்லேருந்து கிளம்புனீங்கன்னா மாலூர், பங்கார்பேட், பெத்தமங்கலா போன்ற மூணு இடத்துல வந்து உங்களுக்கு எக்ஸிட் பாயிண்ட் இருக்குது. இதனோட அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ். இங்கே வந்து மூணு பேக்கேஜாக பிரிச்சிருக்கிறாங்க. பெத்தமங்கலா முதல் பைரெட்டிப்பள்ளி, பைரெட்டி முதல் பங்காரு பாலம், பங்காரு பாலத்திலேருந்து குடிப்பாலா. ஆந்திர பக்கம் இருக்கிற இந்த மூன்று பேக்கேஜ்லேயுமே வேலை பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் தாங்க முடிஞ்சிருக்குது. இன்னும் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஆகலாம். நிறைய வனவிலங்குக்கான அண்டர் பாஸ் கட்டுறதுனால ரொம்பவே தாமதமாக தான் ஆந்திரா பக்கமும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் மோசமான பக்கம்னா தமிழ்நாடு பக்கம்தாங்க. மொத்தம் நூற்றி ஆறு கிலோமீட்டருங்க. குடிப்பாலா முதல் வாலாஜாப்பேட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டர், வாலாஜாப்பேட்டிலேருந்து அரக்கோணம் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், அரக்கோணம் டு காஞ்சிபுரம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புதூர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்படி நாலு பேக்கேஜாக தமிழ்நாட்டுக்கு மொத்தம் நூற்றி ஆறு கிலோமீட்டர் இந்த பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ் வேல வருது. இதில் குடிப்பாலா டு வாலாஜாபேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தாறு பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சு. வாலாஜாபேட்டை டு அரக்கோணம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு. அரக்கோணம் டு காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புதூர் எழுபத்தெட்டு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. இந்த நாலு இடமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடியறதுக்கு இன்னும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதமாவது ஆகும்னு சொல்லப்படுது. தமிழ்நாடு சைடில் ஏன் வந்து இவ்வளோ டிலேனா, நிலம் கையகப்படுத்துதலில் பிரச்சனை, அப்புறம் உயர் மின்னழுத்த கம்பங்களை மாற்றுதல், பயிர் இழப்பீடு பிரச்சனைகள், அப்புறம் ஒப்பந்தக்காரர்களின் நிதி பிரச்சனைகள். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இருங்காட்டுக்கோட்டைக்கும் இங்கே வந்து கனெக்ஷன் இருக்குன்ட்டு, அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு ஸ்கீமாக பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் expressway வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வந்து நிலம் கையகப்படுத்தப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இறுதிக்குள்ள எண்பது பர்சன்ட் நெடுஞ்சாலை வந்து பயன்பாட்டுக்கு வரும். முழு திட்டமும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் வந்து இன்னும் ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம பெங்களூர் போனோன்னா அசால்ட்டாக ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். அதனால் லுங்கு லுங்குன்னு சென்னை சென்ட்ரலில் போய் அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி கஷ்டப்பட்டு போய் சேரணும்னு அவசியம் இல்லை. அதனால் உங்கள் பயண நேரமும் மிச்சமாகுது, நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபியூவலும் மிச்சமாகும். சென்னை துறைமுகத்திலேருந்து பெங்களூருக்கு பொருட்கள் இன்னும் விரைவாக செல்லும். அதுபோல் பெங்களூர்லேருந்து உற்பத்தி ஆகிற பொருட்கள் சென்னை வழியே ஏற்றுமதி ஆகிறதுக்கும் ரொம்ப வேகமாக நடக்கும். இதனால் ரெண்டு நகரத்துக்குமே பொருளாதாரமாக முன்னேற்றம் இருக்கும். சரி, இந்த எக்ஸ்பிரஸ் வேவை சுற்றி லேண்டு கொடுத்தவங்களுக்கு என்னப்பா அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு ஹேண்ட்ஸம் காம்பன்சேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர சுற்றி இருக்கிற ஊர்களில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டுடைய வேல்யூவும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் உருவாயிருக்கு. சென்னை மற்றும் பெங்களூர் நகரங்களின் சுற்றுலாவும், அதாவது டூரிசமும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு என்ஹெச் ஃபார்ட்டி எயிட், அதாவது சென்னை டு வேலூர் ரோடுடைய பயண நெரிசலும் வெகுவாக குறையும். சென்னை டு பெங்களூர் expressway பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சாயிரம், அதிகபட்சம் அறுபதாயிரம் வாகனங்கள் வரைக்கும் எளிதில் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதில் பாதுகாப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ்க்கு நோ பர்மிஷன். ஏன்னா கார்கள் எல்லாமே நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்ணலாம். Two wheeler not allowed. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஏஐ கேமராக்கள் வச்சு கண்காணிக்கிறாங்க. காடுகள் எங்கெங்கே வருதோ அந்த இடத்துலலாம் வனவிலங்குகள் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு அண்டர் பாஸ் கட்டியிருக்கிறாங்க. வழி நெடுக பல ஊர்களில் மக்கள் வந்து ரோடை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு அவர்களுக்கும் அண்டர் பாஸ் கட்டியிருக்கிறாங்க. இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட எட்டு வழியாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னில் மாறப்போகுது. அதை தவிர Chennai outer ring road peripheral ring ரோடை இது வந்து இணைக்கும்.
இப்போ நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சென்னை டு பெங்களூரு விரைவு சாலை வந்துருச்சுன்னா நம்முடைய தென்னிந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக இந்த திட்டம் இருக்கும். இந்த திட்டம் முழுமையாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ட்டு நம்பப்படுது. அதனால் நம்ம இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் காத்திருக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கான பயனுள்ள வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.